Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. வாங்க, இன்றைக்கி சண்டே vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரியாணி பாஸ்மதி ரைஸ் வச்சு செஞ்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் டேபிள் ரோஸ்லாம் வந்து பூ பூத்துருக்கு, அதை ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடலாம். காலைல எழுந்திரிச்ச உடனே வெயில் வந்த உடனே இந்த பூவெல்லாம் நல்லா விரிஞ்சிருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் செல்லை எடுத்துகிட்டு இதை வீடியோ எடுக்காமல் விடுறதே இல்லை. இதை நான் முன்னாடி வீடியோலேயே நிறையா சொல்லியிருக்கேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் சரி நீங்களும் இதே மாதிரி பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக வீடியோவில் இதை வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிருவேன். இன்றைக்கி வந்து மூணு நாலு பூவுக்கு மேலே நிறையாவே பூத்துருந்துச்சு. ஏற்கனவே பழைய பூவெல்லாம் கிள்ளி விடலான்னு பார்த்தோன்னா அது பக்கத்துலேயே குட்டி குட்டியாக மொட்டு இருக்குது. அதனால் சரின்ட்டு கட் பண்ணாமையே விட்டுருவேன். இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூவும் பூத்துருந்துச்சு. செம்பருத்தி பூ ஒன்றே ஒன்று இருந்துச்சு. அது வந்து அப்புறம் உருளிக்காக ம பறிச்சுட்டு வந்துட்டு வச்சுருந்தேன். நிறையா பூ இருந்தால் கூட நம்மளுக்கு பார்க்கணுன்னு தோணாது. அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவும் எடுத்துருவேன். இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக அப்பப்போ பறித்து வச்சுக்குவேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் ரெண்டு மல்லிகைப்பூ வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த விநாயகருக்கு கொண்டு வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு போயிடலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வராண்டாவில் தான் இன்றைக்கும் செய்ய போகிறேன். இன்றைக்கி பாஸ்மதி அரிசி வந்து செய்யலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ட்ரிப் செஞ்சுருக்கேன் பிரியாணி. அப்போ வந்து க அந்த ரொம்ப டேஸ்ட்டு வர்றது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ரைஸு. அதனால் எப்போயுமே வந்து சீரக சம்பா ரைஸ் வச்சு தான் செய்வேன். இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து செய்யலாம் வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அரை கிலோ ம கறி எடுத்துருக்கேன். அதே மாதிரி அரை கிலோ ரைஸ் வந்து எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம் தண்ணியில். இது தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன் வீடியோ. அதுக்கப்புறம் மட்டன் வந்து நம்ம தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிட்டு அதில் வந்து கழுவி நல்லா கழுவிட்டு உப்பு லைட்டாக கொஞ்சம் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அப்படியே சிம்லையே ஃபுல்லாக வேக வச்சுருப்பேன். அப்போ தான் நல்லா மட்டன் வந்து நல்லா வெந்து வரும், சூப்பராக பஞ்சு பஞ்சாக வெந்துடும். அதனால் அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்து மற்ற வேலைகள் பார்த்துட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே வந்து மட்டன் வெந்துடும். அன்றைக்கி குங்குமப்பூவெல்லாம் வேறு வாங்கிட்டு வந்திருந்தேன். கண்டிப்பாக இதெல்லாம் லாஸ்ட்டில் போட்டு செஞ்சோன்னா நல்லா ஃப்ளேவரோடு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பால் சூடு பண்ணிவிட்டு குங்குமப்பூவில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா ஊறிட்டு கலரெல்லாம் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வெளியில் போர்ட்டிகோவில் தான் அன்றைக்கி வந்து நான் செஞ்சுருந்தேன். அளவு என்னவோ கம்மி தான், ஆனால் சட்டி வந்து ரொம்ப பெருசாக தான் வச்சுருந்தேன். பெரிய சட்டியாகவே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி பெரிய டவாவில் வந்து செய்கிறப்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கலங்கமுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலையே செஞ்சுருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஆனியன் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் வந்து மேலே போடுறதுக்காக முந்திரி பருப்பும் கொஞ்சோண்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன்.
நம்ம எப்பயுமே வெளியில் செஞ்சோன்னா பசங்க எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் உள்ளே இருந்து பொருட்கள்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக அப்புறம் அந்த கேப்பில் வந்து அவங்க தான் கிண்டி விட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பிரியாணி செய்கிறப்ப வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து எப்பயும் போல் நம்ம வெங்காயம் வந்து வதக்கிட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் நெய் கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன். எப்பயுமே அது சேர்க்குறது தான், அதனால் அது மாதிரி சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி விட்டுட்டு எப்பயும் நம்ம செய்கிற ஸ்டைல்லையே தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். வரிசையாக ஒன் பை ஒன்னாக நம்ம காமிச்ச பொருட்கள்லாம் எப்பயும் போல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேக வச்ச மட்டன் சேர்த்து அதுவும் நல்லா வந்து இந்த மசாலாலேயே கொஞ்சம் வேக விட்டு எடுத்துருந்தேன். புதினா மல்லி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ச சாட்டர்டே சண்டே லீவு கிடைக்கிறப்ப, இப்போ ரெண்டாவது சம்மர்ன்றதுனால எல்லாருமே பசங்கள்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி சப்போஸ் வெளியிலலாம் சமைக்கிற மாதிரி இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி நம்ம சமைக்கிறத பார்ப்பாங்க, ஹெல்ப் பண்ணவும் செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, வரமிளகாத்தூள் முன்னாடியே கொஞ்சம் சேர்த்துருந்தேன் காரத்துக்கு. அன்றைக்கி ஆனால் பிரியாணி வந்து ரொம்ப காரம்லாம் இல்லை, லைட் காரமாக தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, சுத்தமாகவே டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே பரவாயில்ல, இன்றைக்கி வந்து நல்லா தாம்மா செஞ்சுருக்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இந்த ரைஸில். அப்புறம் நம்ம எப்பயும் அரைச்சி வச்ச வரம சாரி கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் நம்ம கிச்சனில் உள்ளே வேக வச்சுருந்தோம்ல மட்டன், அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து கெட்டியாகி வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுருந்தேன். அப்புறம் ரைஸ்க்கு வந்து நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுட்டு அப்புறம் ஊற வச்சுருந்த ரைஸில் வந்து அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஊற வச்ச ரைஸ் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியை போட்டு நம்ம மூடி வச்சுருந்தோம்ல அந்த ரைஸ் தான் அது வந்து அப்படியே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டினோன்னா இந்த ரைஸ் உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் சும்மா லைட்டாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து மேலே தம் போடுறதுக்காக பையன்கிட்ட வெளியில் அடுப்பில் வந்து ஒரு ரெண்டு மூணு கொட்டாச்சி இதெல்லாம் வந்து வேக சூடு பண்ணிவிட்டு கங்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்காக அவன் அந்த சைடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். அன்றைக்கி வந்து நம்ம மேலே தம் போடுறதுக்கு தண்ணி மட்டும்தான் வச்சுருந்தேன். அதனால் மேலே தண்ணி நிற்கிறது மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி செய்ய வேணாம், நல்லா இது பண்ணிவிட்டு கங்கு ரெடி பண்ணிவிட்டு மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பாஸ்மதி அரிசி வந்து நம்ம சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு போடுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமும் விரைச்சது மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருந்த ஆனியன் முந்திரி கொஞ்சம் போட்டுட்டு பாதி வந்து லாஸ்ட்டாக திருப்பி போட்டு கிளறதுக்கு வச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மேலே போட்டுட்டு நெய் கொஞ்சம் விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம தம் போட்டுக்கலாம். புதினா மல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அன்றைக்கி வந்து ஒரு கிலோ ரைஸ் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் வந்து ஆஃப் கேஜி முதல்ல செஞ்சு பார்க்கலாம், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த ட்ரிப் வந்து ஒரு கிலோ வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக சூப்பராக வந்துருந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு ட்ரிப் வந்து ஒன் கேஜியில் ட்ரை பண்ணணும். நம்ம குங்குமப்பூ வந்து ஊற வச்சுருந்தோம்ல பாலில், அதுவுமே வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச ஆனியன் முந்திரி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே வாழை இலை வந்து எப்பயும் போல் தண்ணி ரொம்ப உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்காக வாழை இலையை வந்து மூடிக்கலாம். அது நல்லா ஃப்ளேவரும் வந்து நம்மளுக்கு எப்பயுமே சூப்பராக நல்லாயிருக்கும். வாழை இலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ம தட்டு போட்டு அதுக்கப்புறம் மூடிட்டு நம்ம சூடு பண்ணி வச்சுருந்த கங்கெல்லாம் அள்ளி மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.